மே மாதம் 2025ஆம் ஆண்டிற்கான நடப்பு நிகழ்வுல பார்க்கலாங்க. முதல் கேள்வி, இந்தியாவால் உருவாக்கப்பட்ட எதிர்ப்பு ஏவுகணை அமைப்பின் பெயர் என்ன? இதற்கான பதில் பர்கவஸ்திரா. ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே வந்து இந்த போர் நடந்தது. அதில் இந்தியாவின் சார்பில் பல டெக்னாலஜி, புது டெக்னாலஜியை வந்து நிறைய ஆயுதங்களை வந்து பயன்படுத்துனாங்க. அதனால தான் நம்ம வந்து பாகிஸ்தானை நம்மளால் பீட் பண்ண முடிஞ்சது. ஸோ அதே மாதிரி ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆளில்லா விமானங்கள், அதாவது ட்ரோன்களை வந்து தாக்கி அழிக்கக்கூடிய ஒரு புது டெக்னாலஜியை இந்தியாவை கொண்டு வந்திருக்காங்க. உள்நாட்டிலேயே குறைந்த விலையில் தயாரிக்கப்பட்ட இந்த ட்ரோனோட பேர் வந்து என்ன பார்த்தீங்கன்னா பர்கவஸ்திரா. இந்த பர்கவஸ்திரா அப்படிங்கிறது வந்து எதிர்ப்பு ஏவுகணை அமைப்பு அப்படின்னு சொல்றாங்க. இந்த எதிர்ப்பு ஏவுகணை அமைப்பு வந்து ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒடிசாவில் உள்ள கோபால்பூரில் வந்து வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டுள்ளது. உள்நாட்டு ட்ரோன் எதிர்ப்பு அமைப்பானது இந்தியாவின் வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டுள்ளது. எப்படின்னா நம்மளோட ஆப்போசிட் டீம், அதாவது ஆப்போசிட் நாட்டிலேருந்து பல ட்ரோன்கள், ஆளில்லா விமானங்கள், அந்த ட்ரோன்களை வந்து அனுப்பிச்சு விடுவாங்க. அப்படி வந்தது அப்படின்னா இந்த பர்கவஸ்திரா எதிர்ப்பு ஏவுகணை அமைப்பானது ஈஸியாக, அது எவ்வளோ ட்ரோனாக இருந்தாலும் பரவாயில்ல, ஈஸியாக அதை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி தாக்கி அளிக்கும் தன்மையோடது இந்த Bhargavastra. So India successfully tested the swarm drone system Bhargavastra. புதிய தலைவராக நியமனம் செய்யப்பட்டவர் யார்? இதற்கான பதில் அஜய் குமார். ரீசனாக பார்த்தீங்க அப்படின்னா பிரீத்தி சுதன் அப்படிங்கிறவங்க வந்து இதற்கு முன்னதாக யூபிஎஸ்சியோட தலைவராக இருந்தாங்க. அவங்களோட பதவி காலம் நிறைவடைந்ததுனால இந்த மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் புதிய தலைவராக அஜய்குமார் அவர்களை வந்து நியமனம் செஞ்சிருக்காங்க. இந்த அஜய்குமார் அப்படிங்கிறவங்க வந்து 1985ஆம் ஆண்டு கேரள பிரிவு ஓய்வு பெற்ற IAS அதிகாரி ஆவார். 2019 முதல் 2022 வரை பாதுகாப்புத்துறை செயலாளராக இருந்திருக்காங்க. இவரோட பதவி காலம் 6 ஆண்டு வரை வந்திருக்கும். அப்படி இல்லைன்னா 65 வயது வரை இந்த பதவியில் வந்து இவர் நீடிப்பார். Ajay Kumar former defence secretary appointed as the UPSC chairman. India எந்த நாட்டிடமிருந்து கூடுதலாக S-400 வான் பாதுகாப்பு சாதனத்தை வாங்க திட்டமிட்டுள்ளது? இதற்கான பதில் ரஷ்யா. ஆமாங்க, additional S-400 defence system plan to buy from Russia. யாரு? இந்தியா வாங்க போறாங்க. ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற ஒரு இது வந்து நடந்தது, ஒரு போர் நடந்தது பாகிஸ்தான் மீது. ஸோ அதில் நமக்கு ரஷ்யாவிடமிருந்து வாங்கப்பட்ட பல டெக்னாலஜி தான் வந்து நம்மளை வந்து ஜெயிக்க வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட இருந்த பல வகையான திறமையான போர் வீரர்களும் வந்து இதற்கு காரணமாக இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரேடார் அமைப்பை கொண்டுள்ள ஏவுகணை சாதனமானது 600 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள எதிரிகளை கண்காணிப்பதற்கும், இஃப்கேஸ் அவங்க 600 கிலோமீட்டர்லேருந்து முன்னோக்கி வர்றாங்க, ஒரு 400 கிலோமீட்டர் வரை வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க மீது வந்து ஈஸியாக டிஃபென்ஸ் பண்ணுறதுக்கும் ஒரு சூப்பரான ஒரு திட்டம் தான் இந்த S-400 வான் பாதுகாப்பு சாதனமானது. அதனால தான் என்னமோ தெரில, பாகிஸ்தானால் நம்மளை வந்து டெஃபெண்ட் பண்ணவே முடியல. ஈஸியாக நம்ம போய் அவங்க நாட்டில் போய் டெஃபெண்ட் பண்ணி அவங்களோட வான் பாதுகாப்பு அந்த அந்த செக்யூரிட்டி எல்லாத்தையுமே அழிச்சு தாக்கிட்டு அவங்களோட அந்த கப்பற்படையாக இருக்கட்டும், விமானப்படையாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து துவம்சம் பண்ணும். அதுக்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம மற்ற நாடுகளில் வந்து வாங்கப்பட்ட இந்த புது வகையான டெக்னாலஜி உள்ள ட்ரோன்கள் மற்றும் ஆயுதங்கள் தாங்க. அதனால இப்போ இந்த ரீசனாக போர் நடந்து முடிஞ்சிருக்கிறதுனால இன்னும் மேற்கொண்டு நம்மளோட ஆயுத பலத்தை வந்து கூடணும் அப்படிங்கிறதுக்காக ரஷ்யாவிடமிருந்து S-400 வான் பாதுகாப்பு சாதனத்தை வாங்குவதற்கு இந்தியா S-400 அந்த அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் டெக்னாலஜி இருக்குது, மேனுவலாகவும் நம்ம வந்து ஆப்ரேட் பண்ண முடியும்.
திட்டமிட்டுள்ளது.
ஸோ இதை என்ன செய்யறது அப்படின்னா பின்தொடர்வது, செலுத்திய பிறகு வழிகாட்டுவது, GPS மூலம் இலக்கை அடைவது அப்படிங்கிறது புது புது ஆப்ஷன்ஸ் வந்து இதில் கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து மேனுவலாகவும் நம்ம ஆப்ரேட் பண்ணலாம், அப்படி இல்லை ஆட்டோமேட்டிக்காகவும் ஆப்ரேட் பண்ண முடிய ஒரு புது டெக்னாலஜி இதில் கொண்டு வந்திருக்கிறாங்க. இனத்தை சேர்ந்த இரண்டாவது தலைமை நீதிபதி யார்? இதற்கான பதில் PR Gavai அவர்கள். ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருந்த சஞ்சீவ் கண்ணா 51வது தலைமை நீதிபதியாக சஞ்சீவ் கண்ணா அவர்கள் வந்து இருந்தாங்க. அவங்க ஓய்வு பெற்றதை அடுத்து 52வது தலைமை நீதிபதியாக PR Gavai அவர்கள் வந்து இப்போ பதவி பிரமாணம் செஞ்சிருக்காங்க. யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வந்து இவங்களுக்கு வந்து பதவி பிரமாணம் செஞ்சு வச்சாங்க. அப்போ பட்டியலினத்தை சேர்ந்த முதல் தலைமை நீதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா 2007 to 2010 காலகட்டத்தை சேர்ந்த KG Balakrishnan அவர்கள். அதற்கப்புறமாக இந்த ரெண்டாவது பட்டியலினத்தை சேர்ந்த இரண்டாவது தலைமை நீதிபதியாக PR Gavai அவர்கள் வந்து பதவி பிரமாணம் செய்யப்பட்டுள்ளார். கௌரவ லெப்டினன்ட் கர்னல் அந்தஸ்து பெற்ற தடகள வீரர் யார்? இதற்கான பதில் நீரஜ் சோப்ரா. ஆமாங்க, Olympic gold medalist Neeraj Chopra has received the honorary rank of the lieutenant colonel for the territorial army. ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தடகள வீரர், அதாவது 2020 ஒலிம்பிக் போட்டியில் நமக்கு இந்தியாவுக்கு ஒலிம்பிக்கில் தங்கம் பதக்கம் பெற்று கொடுத்தவர் தான் ஹரியானாவை சேர்ந்த தடகள வீரர் நீரஜ் சோப்ரா அவர்கள். அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக வந்து இந்த ஆர்மியில் உள்ள இந்த கௌரவ லெப்டினன்ட் கர்னல் அந்தஸ்து வந்து கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே இராணுவத்தில் வந்து விஷித் சேவா மற்றும் பர்ம விஷித் சேவா அப்படிங்கிற பதக்கமும் இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சுதந்திரத்துக்கு பிறகு ஒலிம்பிக்கில் தடகள பிரிவில், அதாவது தனிநபர் தடகத்தில் தனிநபர் பிரிவில் தங்கப்பதக்கம் வென்ற முதல் இந்தியர் என்ற பெருமையும் வந்து பெறுவார். 2024 பாரிஸ் ஒலிம்பிக்கில் வந்து இவங்க வந்து நமக்கு வெள்ளி பதக்கம் ஜெயிச்சு கொடுத்திருக்காரு நீரஜ் சோப்ரா அவர்கள். பெண்கள் முதன் முதலில் எந்த ஆண்டு காவல்துறை பணியில் நியமனம் செய்யப்பட்டனர்? இதற்கான பதில் 1973ஆம் ஆண்டு. ரீசனா அதாவது முன்னாள் முதல்வர் கருணாநிதி ஆட்சி காலகட்டத்தில் 1973 முதன்முறையாக 22 பெண்கள் காவல் பணியில் சேர்க்கப்பட்டனர். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா நாட்டிலேயே அதிகபட்சமாக 27,000 பெண்கள் தமிழகத்தில் இருக்காங்க இந்த காவல்துறை பணியில். 2023ஆம் ஆண்டு தமிழக காவலர்களுக்காக நியமன பொன்விழா, அதாவது அதை அந்த அவங்க சேர்ந்து அந்த 1973 ஆரம்பித்து 2050 ஆண்டு அந்த பொன்விழாவை கொண்டாடுறதுக்காக பல நலத்திட்டங்களை வந்து அவங்களுக்கு வழங்கியிருந்தாங்க. முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 9 நவரத்ன நலத்திட்டங்களை வந்து அவங்களுக்கு வழங்கியிருந்தாங்க. பெண் காவலர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு சுய பாதுகாப்பு பயிற்சி வழங்கும் அவள் திட்டமானது 17/3/2023ஆம் ஆண்டு வந்து அந்த இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. காலநிலை மாற்ற மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? இதற்கான பதில் பிரேசில். பிரேசிலில் உள்ள பெலேம் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து நடைபெற உள்ளது. நவம்பர் 10லேருந்து நவம்பர் 21, 2025 இது நடைபெற உள்ளது. இதுக்கு வந்து தெற்காசிய தூதர் அருணபா கோஷ் அப்படிங்கிறவங்க வந்து பங்கேற்க இருக்கிறாங்க. இந்த ஐக்கிய நாடுகளின் காலநிலை மாற்ற மாநாடு அப்படிங்கிறத மாதிரி தான் இதை வந்து சொல்கிறாங்க. இது வந்து 30வது பதிப்பாக கருதப்படுகிறது. COP30 அப்படின்னு சொல்கிறாங்க. இது எங்கே நடைபெற போகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிரேசிலில் நடைபெற போகுது. 2025-26 காலகட்டத்தில் பாதுகாப்பு, அதாவது பட்ஜெட் ஒதுக்குவாங்க பார்த்தீங்களா, அதில் பாதுகாப்பு துறைக்கு எவ்வளவு பட்ஜெட் ஒதுக்கப்பட உள்ளது? இதற்கான பதில் 6.81 லட்சம் கோடி, அதாவது 9.2% இன்க்ரீஸ் ஆக போகுது. ஏன் அப்படின்னா ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே வந்து போர் நடந்தது. ஸோ அதனால் நம்ம புதுசாக வந்து இந்த சாதனங்கள் வாங்குறதா இருக்கட்டும், புதிய டெக்னாலஜி இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், நிறையா இம்ப்ளிமெண்டேஷன் இருக்குது. ஸோ அதற்காக இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2025 26 காலகட்டங்களில் 6.81 லட்சம் கோடி இது வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க, நிதியானது இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. மற்ற காலகட்டங்கள், அதாவது 2014-15 எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க பார்த்தீங்கன்னா 2.29 லட்சம் கோடியானது இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. 2024-25 காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா 6.22 லட்சம் கோடி. இப்போ அதை காட்டிலும் 9.2% இன்க்ரீஸ் ஆகி 6.81 லட்சம் கோடியானது இந்த பாதுகாப்பு துறைக்கு வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். பட்டினி சாவு அபாயத்தில் எத்தனை பேர் உள்ளதாக ஐநா அறிக்கை அறிவித்துள்ளது? இதற்கான பதில் 30 கோடி பேர். ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஐநா உணவு பாதுகாப்பு அமைப்பு மற்றும் 16 தன்னார்வ அமைப்புகள் சேர்ந்து சர்வதேச உணவு பற்றாக்குறை அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதனால சாப்பாடு இல்லாமல் கடுமையான உணவு பற்றாக்குறை காரணமாக வந்து உலகளவில் 29.53 கோடி பேர் வந்து இந்த பட்டினி சாவை எதிர்நோக்கி உள்ளதாக ஒரு அறிக்கையை வந்து ஐநா வந்து வெளியிட்டிருக்காங்க. மனிதனின் சராசரி ரத்த அழுத்தம் எவ்வளவு? இதற்கான பதில் 120/80 mmHg. இந்தியாவில் 4இல் ஒருவருக்கு உயர் ரத்த அழுத்த பாதிப்பு இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ரத்த அழுத்தம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இதயம் துடிக்கும் பொழுது அதற்கான ரத்தத்தை நாளங்களிலிருந்து உந்தி செல்லும் செயல் தான் வந்து ரத்த அழுத்தம் அப்படி சொல்றோம். இதயம் சுருங்கும் பொழுது ஏற்படும் அழுத்தமானது சிஸ்டோலிக் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இதயம் விரிவடையும் பொழுது ஏற்படும் அழுத்தமானது டயஸ்டோலிக் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த அழுத்தமானது 120/80 அப்படிங்கிறதான் வந்து சரியான ரத்த அளவு அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்பொழுது வந்து அதிகமாக அதிகரிக்க இப்போ வந்து உயர் ரத்த அழுத்தம் அதிகரிச்சுட்டு வருது. என்ன காரணம் அப்படின்னா நமக்கு வந்து அதிக அளவு உப்பு சேர்க்கறதுனால நமக்கு வந்து இந்த ரத்த அழுத்தம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உள்ளதாக சொல்லி உலக சுகாதார அமைப்பு வந்து பரிந்துரை செஞ்சிருக்காங்க. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், அதாவது உலக சுகாதார நிறுவனமானது நமக்கு ஒரு பரிந்துரை சொன்ன பார்த்தீங்களா, அதிகபட்சமாக ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு 5 கிராம் உப்பு தான் சேர்க்கணும். ஆனால் நம்ம இந்தியர்கள் என்ன செய்யறாங்கன்னா சராசரியாக 10 கிராம் உப்பு வந்து சேர்க்குறாங்க. இதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியர்களின் சராசரி ரத்த அழுத்தமானது 90/60 ஆக இருந்தது தற்பொழுது, அதாவது 90/60 இருந்தது தற்பொழுது 130/90 உயர்ந்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் என்னென்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா சிறுநீரக பாதிப்பு ஏற்படுகிறது. காரணங்கள் கொழுப்பு மற்றும் உப்பு நிறைந்த உணவுப் பொருட்களை சாப்பிட்றது, மது, அப்புறம் புகைப்பழக்கம், சரியாக தூங்காமல் இருக்கிறது, மன அழுத்தம், உடற்பயிற்சியின்மை, மரபணு பாதிப்பு, கட்டுப்பாடற்ற சர்க்கரை நோய். அதனால வந்து நமக்கு சிறுநீரகம் பாதிப்படையதா வந்து சொல்லியிருக்காங்க.
தேசிய அளவில் எந்த மாநிலம் வேளாண்மை, பால்வளம், மீன்வளம் ஆகிய துறைகளில் முதலிடத்தை பிடித்துள்ளது? இதற்கான பதில் தமிழகம். முந்தைய ஆட்சி காலத்தில் 10 ஆண்டுகளில் சராசரியாக வேளாண்மை வளர்ச்சியானது 1.36% இருந்தது. ஸோ 2021 முதல் 2024 வரை இந்த சதவீதமானது 5.66% உயர்ந்துள்ளது. சாதனை படைத்துள்ளது தமிழகமானது. நாட்டிலேயே கேழ்வரகு, கொய்யா உற்பத்தி திறனில் தமிழகமானது முதலிடத்தை பிடித்துள்ளது. அது மட்டுமில்லாமல் மக்காச்சோளம், கரும்பு, புளி, மரவள்ளி கிழங்கு, மல்லிகை, எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தியில் தமிழகமானது இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளது. இத்தாலி ஓபன் டென்னிஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? ரீசனாக பார்த்தீங்க அப்படின்னா மகளிர் ஒற்றையர் பிரிவில் வந்து உள்நாட்டு, அதாவது இத்தாலியை சேர்ந்த வீராங்கனை ஜாஸ்மின் பாலினி அப்படிங்கிறவங்க வந்து சாம்பியன் பட்டம் ஜெயிச்சிருக்காங்க. அதே மாதிரி மகளிர் இரட்டையர் பிரிவில் வந்து இந்த ஜாஸ்மின் பாலினி மற்றும் எர்ரணி அப்படிங்கிறவங்க வந்து இந்த மகளிர் இரட்டையர் பிரிவில் வந்து சாம்பியன் பட்டம். தமிழ்நாடு ஷோர் திட்டம் எதனுடன் தொடர்புடையது? இதற்கான பதில், அதாவது நம்ம கடற்கரையை வந்து பராமரிக்கிறது தான் வந்து இந்த ஷோர் திட்டத்தோட முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. ஏன் இதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா மன்னார் வளைகுடாவில் உள்ள ஒரு தீவு தான் வந்து கரியாச்சல் தீவு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதை வந்து புனரமைக்கிறதுக்காக 50 கோடியானது இப்போ தமிழக அரசு நிதி ஒதுக்கியிருக்காங்க. மன்னார் வளைகுடா கடல்சார் தேசிய பூங்காக்களில் வந்து 21 தீவுகள் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான தீவு தான் இந்த கரியாச்சல் தீவு அப்படின்னு சொல்கிறோம். அதில் போதிய பராமரிப்பின்றி இந்த தீவானது அழியும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. ஸோ அதனால் உலக வங்கியோட ஆதரவோட தமிழ்நாடு அரசு இந்த ஷோர் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதனால் இந்த திட்டத்தின் மூலமாக அந்த தீவானது பராமரிக்கப்பட்டு அந்த தீவு காப்பாற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1969 காலகட்டங்களில் இந்த தீவோட பரப்பளவு எவ்வளோ இருந்து பார்த்தீங்கன்னா 20.85 ஹெக்டராக இருந்தது. ஸோ 2018 காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 5.47% ஹெக்டராக சுருங்கி விடப்பட்டுள்ளது. ஆகையால் இதை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தினால தமிழக அரசு ஷோர் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. பத்திரிகை சுதந்திர குறியீடில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? 151வது இடம். அதாவது மொத்தமாக 180 நாடுகள் பங்கேற்றதுல இந்தியா 151வது இடத்தை பிடிச்சிருக்காங்க. 2024 இந்தியாவோட அந்த பத்திரிகை சுதந்திர குறியீடு எவ்வளோ பார்த்தீங்கன்னா 159 இருந்தது. ஸோ இப்போ 8 படிகள் முன்னேறி 151வது இடத்துக்கு போயிருக்காங்க. ஸோ முதல் 3 இடங்கள் யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பின்லாந்து, எஸ்தோனியா மற்றும் நெதர்லாந்து. அமெரிக்கா 57வது இடத்துலையும், ஆஸ்திரேலியா 29வது இடத்துலையும், கனடா 21வது இடத்தையும் பிடித்துள்ளது. நீரின் இந்திய தரப்பு பயன்பாட்டு அளவை அதிகரிக்க எந்த கால்வாயின் நீரின் தேக்கத்தை, அதாவது நீளத்தை அதிகரிக்க மத்திய அரசு முடிவெடுத்துள்ளது? இதற்கான பதில் ரன்பீர் கால்வாய். ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே வந்து போர் ஏற்பட்டது. அந்த போர் ஏற்பட்டதுனால பாகிஸ்தானோட இருந்த அந்த உறவை வந்து முற்றிலுமாக இந்தியா வந்து முறிச்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு தண்ணி கொடுக்குறதா இருக்கட்டும், அந்த பார்டர், அதாவது இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு எக்ஸ்போர்ட்டிங் இம்போர்ட்டிங்காக இருக்கட்டும், அப்புறம் அவங்களோட அந்த எல்லைகளை நிரந்தரமாக மூடணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன்லாம் கொண்டு வந்தாங்க. அதனால என்னவோ அந்த செனாப் நீர் வந்து பாகிஸ்தான் தான் அதிக அளவு நம்மகிட்ட இருந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
அந்த செனாப் நீரை வந்து நம்ம வந்து அதிக அளவு எடுத்துக்கணும், அவங்களுக்கு வந்து போகிறத தடை பண்ணியாச்சு. அதனால் அந்த பயன்பாடை நம்ம அதிகமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரன்பீர் கால்வாய் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து 120 கிலோமீட்டர் வந்து அந்த கால்வாயோட நீளத்தை வந்து அதிகரிக்க மத்திய அரசு முடிவு செய்தது. இலங்கையில் தற்பொழுது எத்தனையாவது முள்ளிவாய்க்கால் நினைவு தினமானது அனுசரிக்கப்பட்டது? இதற்கான பதில் 16வது முள்ளிவாய்க்கால் தினமானது அனுசரிக்கப்பட்டுள்ளது. ஸோ இலங்கையில வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தமிழர்கள் பெரும்பான்மையாக வசிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ தமிழர்களுக்கு தனி நாடு வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்னெடுத்து விடுதலை புலிகள் அப்படிங்கிற ஒரு அமைப்பானது உள்நாட்டு போர் வந்து நடைபெற்றாங்க. ஸோ இந்த போரானது நெடுங்காலமாக நடைபெற்றுட்டே இருந்தது. இதை பற்றி ஒரு ஹிஸ்டரியாக சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ அப்போ பல நாடுகள் வந்து அந்த விடுதலை புலிகள் அமைப்புக்கு எதிராக சதி செஞ்சு பிரபாகரன் அவர்களை வந்து இது பண்ணி அந்த நம்ம தமிழ் மக்களை கொத்து கொத்தா கொன்ன ஒரு தினம்தான் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தினமாக வந்து பார்க்குறாங்க. 2009ஆம் ஆண்டு இந்த கொடூர முள்ளிவாய்க்கால், அதாவது மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதம் நடைபெற்றது, தமிழர்களுக்கு எதிராக நடைபெற்ற ஒரு தினம்தான் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் சொல்லி சொல்கிறோம். இப்போ இலங்கையில் 16வது முள்ளிவாய்க்கால் நினைவு தினமானது அனுசரிக்கப்பட்டது. யூக்சர் டான் எந்த நாட்டின் அதிபராக சமீபத்தில் பதவியேற்றுள்ளார்? இதற்கான பதில் ருமேனியா. ருமேனியாவின் அதிபராக இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா 17வது அதிபராக இந்த மிதவாதியாக உள்ள அந்த நியூக்சர் டான் அப்படிங்கிறவங்க வந்து ஜெயிச்சாங்க. 53.60% வாக்குகளில் வந்து இவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க. இந்த நியூக்சர் டான் அப்படிங்கிறவங்க வந்து ஐரோப்பிய யூனியனுக்கு ஆதரவு நிலைப்பாடு உடையவராக கருதப்படுகிறார். கல்வி அறிவை பெற்ற இந்தியாவின் முதல் மாநிலம் எது? இதற்கான பதில் மிசோரம். மிசோரம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இதோட கல்வி அறிவு விகிதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 91.33% இருந்தது. இப்போ அவங்களோட கல்வி அறிவு சதவீதமானது 100% எட்டியுள்ளது. இன்னைக்கு கொடுக்கப்பட்ட கேள்விகள் எக்ஸாம் ஓரியன்டாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். நாளைக்கு மீண்டும் புது வகையான பொது அறிவு கேள்விகளை பார்க்குறப்ப உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அன்பால் இணைவோம், அறிவால் உயர்வோம். தமிழ் உறவுகளுக்கும் உள்ளங்களுக்கும் நன்றி.